எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத வாரியார் சுவாமிகள் எப்படி வழிகாட்டி?
வாரியார் சாமிக்கு என்ன அடையாளம்னா சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும்.
ம்.
ஆனா வாரியார் சாமி சொல்லும் செயலும் ஒத்து இல்லைன்னு சொன்னதை விட அவங்க செஞ்சது அதிகம்.
ம்.
நீங்க நிறைய கோயில் திருப்பணி பண்றீங்க, யாகம் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்றீங்க, எங்களால அப்படிலாம் முடியாது அப்படின்னு சொல்ற இயற்கை.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க பக்தி பண்ணுங்க, அதுவே முத்திக்கு வழி. பகவான் ராமச்சந்திரமூர்த்தி ரஜோகுணமாகிய ராவணனை கொன்று விட்டார், தமோகுணமாகிய கும்பகர்ணனை கொன்று விட்டார், சத்துவகுணமான விபீஷணனுக்கு முடி சூட்டுகிறார்.
ஆ.
நீங்க ரஜோகுணமும் தமோ குணத்தையும் குறைச்சிட்டு சத்துவகுணத்தை வளர்த்துதான் இறைவனை காண முடியும். தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்தவிடு. உங்களுக்கு சிவபெருமான் அருள் வேணும்னா நீ பூ எடுத்து
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். kirupanantha variyar சுவாமிகளை பத்தி நம்ம பேசிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு முழுவதுமே நாம நிறைய பேசலாம். அந்த அளவுக்கு தகவல்கள் கொட்டி கிடக்குது. அதையெல்லாம் எடுத்து சொல்வதற்காக அவருடைய மகன் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஐயா வாதவூரன் நம்மளோட இருக்கிறாங்க. அவங்களோட தான் நம்ம தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். சுவாமி, நீங்க வாரியார் சுவாமிகள் எப்படி முருகப்பெருமானோட எப்படி அணுக்கமான ஒரு பக்தி கொண்டவர், எந்த அளவுக்கு அவர் திருப்பணிகள் செய்திருக்கிறார், எல்லா விஷயங்களுமே நம்ம பேசணும். இன்னைக்கு தேவை வாரியார் சுவாமிகள் மாதிரி உறுதியாக ஆணித்தனமாக இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாவன்மையோ அல்லது ஆளுமையோ படைத்தவர்கள் இருக்காங்களான்னு தெரியல. அப்ப நாம திரும்பவும் அவர்கிட்டயே தான் நம்ம போக வேண்டியது இருக்கு. அவர் காட்டிய வழிகளை மக்களுக்கு திரும்ப ஒரு தடவை நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத வாரியார் சுவாமிகள் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்?
வாழும் வழின்னே ஒரு நூல் எழுதியிருக்காங்க வாரியார் சுவாமி.
ஓ.
வாழும் வழின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க.
ம்.
மணிமொழிகள்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க.
ம்.
செஞ்சொல் உரைக்கோவை. இந்த மூன்று நூல்கள் அவரோட வாழ்க்கையில ரொம்ப சொல்லுவாங்களே மாஸ்டர் பீஸ்ங்கிற மாதிரி.
ம். ஆ, ஆ.
இந்த செஞ்சொல் உரைக்கோவை என்பது சென்னை சர்வ யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகத்துல எல்லாம் டாக்டரேட் படிக்கிறவங்க அவங்க முன்னாடி ஒரு 9 சொற்பொழிவு அதை அப்படியே டேப்ல எடுத்து பதிவு பண்ணி செஞ்சொல் உரைக்கோவை என்று வைத்திருக்கார்கள்.
ம். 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 ம்.
பிரசங்கம் பண்றவங்கலாம் அதை படிச்சுட்டாங்கன்னா, நான்லாம் அந்த நூல் படிச்சுட்டு தான் பிரசங்கமே பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ.
அவங்க நூல்கள் அவ்வளவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
கந்த புராணம்னா என்ன சொல்லுது, பெரிய புராணம்னா என்ன சொல்லுது, ராமாயணம் எதற்கு, பாரதம் எதற்கு, திருப்புகழ் இன்பம், முத்தமிழ், சைவ சித்தாந்தம், இப்படி நல்ல டாபிக்ல பேசியிருப்பாங்க.
ம். ம்.
இந்த வாழும் வழியில மக்களுக்கு என்ன சொல்றாரு, சாமி நீங்கெல்லாம் பக்தியோட இருந்துட்டீங்க, நாங்கெல்லாம் அந்த மாதிரி பூஜை பண்றது இல்லையா, என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
கந்தர் அனுபூதி 51 நாள் சென்னை பட்டணம் கோயில்ல சாமி பேசுறாங்க.
ம். ம்.
அப்ப நின்னுண்டு பேசுவாங்க.
ம். ம்.
51ம் ஒரு மந்திர நூல்னு பேர்.
ம்.
திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடிய நூல்களிலே ரொம்ப உயர்ந்தது கந்தர் அனுபூதி.
ஓ!
அவங்க அது தினம் பூஜையில சொல்ற பாட்டு. அவங்க அந்த கந்தருடைய பிரசங்கம் ஆரம்பிக்க சொல்றாங்க, என் காலை தொட்டு நானே கும்பிட்டுக்கிறேங்கிற.
ஓ!
ஏன்னா இந்த உடம்பு இருக்கிறதானே கந்தர் அனுபூதி சொல்லுவோம். நீங்களாம் உங்க உடம்பு நீங்களே தொட்டு கும்பிட்டுங்க.
ம்.
ஏன்னா கந்தர் அனுபூதி இந்த உடம்பு இருக்கிறதுனால கேட்க முடியுதுன்னு.
ம்.
அவ்வளவு உயர்ந்த நூல். அதான் அந்த கெடுவாய் மன்னனை கதி கூட கந்தர் அனுபூதி தான்.
ம். ம். ம்.
51 பாடல். இப்ப எனக்கு பூஜை பண்ண நேரம் இருக்கு, நான் தினம் காலையில பண்றேன். பட் உண்மையாவே இப்ப வேலைக்கு போறவங்களுக்கு அவ்வளவு நேரம் இருக்காது.
ம்.
51 பாடலாம் முடியாது. உங்களுக்கு எளிமையா சொல்றேன்.
ம்.
டிஆர்னு போட்டா டாக்டர்னு படிக்கிறீங்க, எஸ்டின்னு போட்டா ஸ்ட்ரீட்னு படிக்கிறீங்க.
ஆமா. ஆமா.
அது மாதிரி அருணகிரிநாதர் பாடிய இந்த கந்தர் அனுபூதியில ஆடும் பரிவேல் அணி சேவலேன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரர். இது முதல் பாட்டு.
ம்.
நிறைவு பாட்டு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய் குகனே.
இது ரெண்டு மட்டும் சொல்லுங்க.
ம்.
அவர் மொத்தம் படிச்சதா முருகன் கணக்கு எழுதி பாரான். டிஆர்னு போட்டா முதல் பாட்டு கடைசி பாட்டை பாடினா இது ரெண்டு பாடுறதுக்கு அரை நிமிஷம் தானே ஆகுங்கிற.
இது நல்லா இருக்கே!
இல்ல சாமி தினம் பாட முடியல அப்படின்னு சொல்ல வேண்டாம், இந்த ரெண்டு பாட்டு சொல்லுங்க, கந்தர் அனுபூதி முழுக்க சொன்ன புண்ணியம் வருங்கிறார்.
நல்லா இருக்கே! சொல்லலாமே. சொல்லலாமே.
இப்படி எளிமையா சொல்ற.
ம். ம்.
அப்புறமா இந்த காலத்துல யாகம் பண்ணா புத்த முத்தி வருமா, கோயில் கட்டினா, நீங்க நிறைய கோயில் திருப்பணி பண்றீங்க, யாகம் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, நிறைய பேருக்கு உதவி செய்றீங்க, எங்களால அப்படியெல்லாம் முடியாது அப்படின்ற சொல்ற இயற்கை.
ம். ம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க பக்தி பண்ணுங்க, அதுவே முத்திக்கு வழி.
ஓ!
அப்ப பக்தின்னா திருநீர் போட்டிருக்கிறது ருத்ரா அப்படி இல்லை, பக்தின்னா அன்புன்னு அர்த்தம்.
ம்.
மணிவாசகர் சொல்றார், பக்தியின் வலையில் படுவோன் காண்க. மணிவாசகர். அத வள்ளலார் என்ன சொல்றாரு, அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. பக்தியினாலும் அன்புனாலும் ஒண்ணுதான். அந்த அன்பினுடைய முதிர்ச்சி நிலை பக்தி. நீங்க பக்தி என்ற மார்க்கத்தில் போய்கொண்டே இருந்தால் அப்படின்னா நான் அன்பா இருக்கும். வெறும் கோயிலுக்கு போறது மட்டும் இல்லை.
ம். ம். ம்.
இப்போ ஒரு நான் நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன். விநாயகரும் முருகனும் இருந்தாங்க. நாரதரும் ஒரு கனி கொடுத்தார்.
ம்.
உலகத்தை சுத்தி வரவங்களுக்கு பழம்னாரு.
ம்.
விநாயகர் அப்பா அம்மா தான் உலகம் சொல்லி சுத்தி வந்து பழம் வாங்கிட்டாரு.
ம்.
பழனிக்கு முருகன் கோச்சிட்டு போயிட்டாருன்னு வரலாறு.
ம்.
இதுல வாரியார் சாமி சொல்றாரு, அப்பா அம்மா உலகம்னு விநாயகர் தெரிஞ்சா முருகனுக்கும் தெரியுமே, ஞான பண்டிதனாச்சு, அப்பாவுக்கே ஞான உபதேசம் பண்றார்.
ஆமா, ஆமா.
திருவேரகத்துல சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா.
ம். ஆமா. ம்.
அவ்வளோ இருக்கு அப்பா அம்மா உலகம்னு தெரியாதா?
தெரியாது அதானே. ம்.
ராமர் தம்பிக்கு நாட்டை விட்டு கொடுக்குறார்.
ஆமா.
பின்னவன் பெற்றது அடியனேன் பெற்றது என்றோ.
ம்.
ராமர் ராஜ்யத்தை கொடுக்குறாரு, இவர் ஒரு பழம் கொடுக்க மாட்டாரா? இல்ல அண்ணா தான் தம்பி சாப்பிட்டோன்னு நினைக்கூடாதா?
அதானே.
ஒரு பழத்துக்காக உலகம் சுத்துறது கூலி கட்டுப்படி ஆகுமா?
ம். <laughs> அ.
பழத்துக்கு இவ்வளவு பெரிய காரியம், ஒரு பழத்துக்கு சரி எல்லாம் செய்யவல்ல ஈஸ்வரனாலே இன்னொரு கனி வரவழைக்க முடியாது என்பது அறிவுக்கு பொருந்தாது.
ம். ம். ம்.
அப்ப என்னுடைய தத்துவத்தை வாரியார் சொல்றாரு, இறைவருக்குள்ளே எல்லா உலகத்தையும் பார்த்தார் கணபதி.
ம்.
இது ஒரு பார்வை. முருகன் எல்லா பொருளிலும் ஈசனை பார்த்தார்.
ஆ.
8 2 10, 2 8 10. விநாயக பெருமான் ஈசனுக்குள்ளே எல்லா உலகத்தையும் பார்த்தார், எல்லா உலகத்தையும் ஈசனாக பார்த்தார் முருகன். அது சொல்றதுக்காக வந்த கதை. இந்த மாதிரி அந்த நம்ம தத்துவங்களை அவர் சொல்றார். அந்த வாரியார் சாமியுடைய நுட்பம்.
ம். ம்.
அதே மாதிரி சிவராத்திரி அன்று நான் பரம் நான் பரம் என்று வாதிட்டார்கள்.
ம்.
பிரம்மாவுக்கும் விஷ்ணுவும். விஷ்ணுவோடைய பிள்ளை தான் நாபிக்கமலத்துல வந்தவர் தான் பிரம்மா.
ம்.
பிரம்மா சிருஷ்டிகர்த்தா, அவர் தான் இந்த உலகங்களை எல்லாம் சிருஷ்டி பண்றாரு.
ம். ம்.
அவர் காக்கும் கடவுள், ஸ்ரீமன் நாராயணர் காக்கும் கடவுள்.
ம்.
பிரம்மா என்ன சொல்றாரு, என் பதவி உயர்ந்தது, நான் சிருஷ்டி செய்யலைன்னா நீ யாரை காப்பாத்துவ?
ம். ம். ம்.
சோ என்னுடைய பரம்ங்கிறார்.
ம்.
பரம்னா பரணைனா உயர்வுன்னு அர்த்தம், பரம்பொருள்ங்கிறாங்க.
ம். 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 ம்.
என்னுடைய பதவி உயர்வுங்கிறார். இல்லடா, குழந்தைங்களை பெத்துக்கினே போனா போதுமா, காப்பாத்துறது தான் முக்கியம். அது யார் வேணாலும் குழந்தைய பெத்துக்கல, காப்பாத்துறது அதுதான் இது.
ம்.
இவங்க இப்படி முருக விநாயகர் சிவபெருமான் வந்தார். என்னப்பா உங்களுக்குள்ள நான் பரம் நான் இங்கே ஜோதி வடிவாக நிற்கிறேன். அதான் சிவராத்திரி, மாசி மாதம் வருகிற சிவராத்திரி.
ஆமா, ஆமா.
சுவாமி விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதியா இருந்தார். என்னுடைய திருமுடியும் திருவடியும் யார் பார்க்கிறார்களோ அவர்கள் பெரியவர்கள் தான்.
ம்.
சுவாமி வராக அவதாரம் எடுத்து ஸ்ரீமன் நாராயணர் 2000 ஆண்டு பூமியை நோக்கி போறார். அவர் அன்னப்பட்சியாக திருமுடியை தேட போறார்.
ம். போறார்.
இவர் திருமால் காண முடியலன்னு வந்துட்டார்.
ம்.
வராக என்னால சுவாமி திருவடியை பார்க்க முடியல.
ம்.
அவர் என்னம்மா படிச்சவன் எப்போ தப்பு பண்ணுவானா?
ஆ.
அவன் என்ன பண்ண, படிச்சவன் எப்போ சுவாமி தலையில தாழம்புவ பொய் சாட்சி கூட்டின்னு வரான். நான் பார்த்ததா சொல்லுன்னு.
ஆ.
சாமிக்கு தெரியாதா?
ஆமா.
எல்லாம் தெரிஞ்ச சாமியை போய் ஏமாத்தலாமா?
ம். ம். ம்.
அதனாலதான் பிரம்மா பொய் சொன்னதுனால அவருக்கு தனி கோயில் கிடையாது.
ம்.
ஸ்ரீமன் நாராயணருக்கு 108 திவ்ய கஷேத்திரம் உண்டு.
ஆமா.
பிரம்மா சுற்று வட்டாரத்துல இருப்பாரு, தனி கோயில். பொய் சொன்னா நம்ம கடவுள் அருளை பெற முடியாது.
ம்.
இதற்கு வந்து சைவ வைஷ்ணவ இந்த சண்டெல்லாம் கிடையாது, பெரிய தத்துவமா.
ம்.
கீழே போனவர் அஷ்டலட்சுமிக்கு நாயகன், கல்விக்கு இது செல்வத்துக்கு அதிபதி கீழே தேடினார்.
ம்.
மேலே போனவர் கல்வி சரஸ்வதியின் கணவனார், கல்விக்கு அதிபதி மேலே போயினார்.
ம்.
கல்வியின் பெருக்கினாலும் செல்வத்தின் பெருக்கினாலும் கடவுளை காண முடியாது, பக்தியால் தான் காண முடியும். அதை சொல்றதுக்கு வந்ததான் அந்த வரலாறு.
ம். ஓகே.
இன்னொன்று, மேலே போனவர் 4 முகம், கீழே போனவர் திருமால். ஒரு முகமா இருந்து சுவாமியை நினைக்கணும். 4 முகமா இருந்தா கடவுள் கிடைக்க மாட்டார். பூஜை பண்ணும்போது பூஜையில தான் கவனம் இருக்கணும். வீட்டு வேலை அது இது, மனைவியை பார்த்து இன்னைக்கு என்ன பருப்பு துவையலோடு வச்சுடு, வேலையெல்லாம் அதிகமா போச்சு. அப்புறம் பூஜை பண்ணிக்கினே இருப்பான், பிச்சைக்காரன் வந்துக்கிற மாதிரி நாயை வருது. அதுதான் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கணும்.
ம். ஆமா.
அது 4 முகமா இருந்தா ஒரு முகமா இருந்து சாமி கும்பிடணும்.
புரியுது.
இன்னொன்னு மால்னா மயக்கம், அத்வைதமா விசிஷ்டாத்வைதமா துவைதமான்னு இதுல மயக்கத்துல இருக்கக்கூடாது.
ம்.
ஏதாவது ஒரு நெறியை எடுத்து நீ அதில் போ.
ம். ம்.
மால்னா மயக்கம்னு அர்த்தம். அப்படி இருந்தா இறைவனை காண முடியாது.
ம்.
இன்னொன்று, மேல் நோக்கி செல்லுவது ரஜோகுணம், கீழ் நோக்கி செல்லுவது தமோகுணம்.
ம்.
ரஜோகுணத்தினாலும் மேல் நோக்கி செல்லும் ரஜோகுணத்தினாலும் கீழ் நோக்கி செல்லும் தமோ குணத்தினாலும் இறைவனை காண முடியாது, சத்துவ குணத்தால் தான் காண முடியும்.
ம்.
ராமாயணத்திலே ரஜோகுணம் ராவணன், தமோகுணம் கும்பகர்ணன், சத்துவகுணம் விபீஷணன்.
ம். ம்.
பகவான் ராமச்சந்திரமூர்த்தி ரஜோகுணமாகிய ராவணனை கொன்று விட்டார், தமோகுணமாகிய கும்பகர்ணனை கொன்று விட்டார், சத்துவகுணமான விபீஷணனுக்கு முடி சூட்டுகிறார்.
ஆ.
நீங்க ரஜோகுணமும் தமோ குணத்தையும் குறைச்சிட்டு சத்துவகுணத்தை வளர்த்தா இறைவனை காண முடியும்.
புரியுது.
அது ஒன்று.
ம்.
இன்னொன்னு வந்து நம்ம யாரும் கடவுளை தேடக்கூடாது, கடவுள் நம்ம கிட்ட வரணும்.
ம். ம்.
சாமி சொல்றாரு, நாம இறைவனை தேடி நம்மால திருமாலோடு நான்முகனும் தேடி தேடுன்னா தேவனை என் உள்ளே தேடிக்கொண்டேன் அப்பர் சுவாமி.
ம். ம்.
அப்ப உள்ள இருக்கிற சுவாமி ஏன் வெளியில் தேடணும்? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம்.
ம், ம்.
ஆண்டவன் எங்கேயோ இல்லையோ ஒவ்வொரு உள்ளத்துலயும். பாலை கடைந்தால் நெய் எங்க வருது? பால்ல இருந்து வரும். கட்டையை கடந்தால் கனல் வரும், கட்டையை கடந்தா வரும்.
ம்.
அதுபோல நாம தியானம் பண்ணா சாமி கைலாசம் வைகுந்தத்தில் நம்ம உள்ளத்திலிருந்தே வருவார்.
ம்.
அது ஏன்னா நம்ம யாரும் தேடக்கூடாது, அவர் நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி பண்ணணும். அதுக்கு சாமி ஒரு உதாரணம் சொல்றாரு.
ம். ம்.
அப்பா கலெக்டரா ஏதோ மோடி கூப்பிட்டாருன்ட்டு டெல்லிக்கு போயிட்டார்.
ம். ம்.
குழந்தை 5 வயசு குழந்தை, அம்மா அம்மா நீ நானும் ஐடென்சிக்கு விளையாடலாமா, கண்ணாமூச்சி விளையாடலாமா?
ம். ம். ம்.
குழந்தை இந்த குழந்தை 50 எண்ணணும், இந்த அம்மா 50 எண்ணம் சொல்லிட்டு குழந்தை பெரிய டீப்பா அது கீழே போய் உட்காந்து கண்ணை மூடிக்குது, அம்மா கண்டுபிடிக்க முடியாதுன்னு.
ம்.
அம்மா உடனே அவர் 1000 ரூபா நோட்டு பகவத்கீதை வச்சாலும் தேடி கண்டுபிடிப்பார். இந்த குழந்தை நல்லா தெரியுது, இருந்தாலும் கண்டுபிடிக்க நேரா சமையல் ரூம் போவாங்க.
<laughs>
பார்வதி என் கண்ணை வந்தானே, அம்மா இங்க வரலம்மா.
ம். ம்.
டிரைவர் ஏழுமலை குழந்தைங்க வந்தானே, இந்த குழந்தைக்கு சந்தோஷம், அம்மா நம்மளை கண்டுபிடிக்கலையேன்னு.
<laughs>
அம்மா நான் போக்கிரி பையில இங்கே தானே இருக்கிறியேன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஒளிஞ்சுப்பான். கண்ணை 1 2ன்னு எண்ணுவான். அம்மா போய் பெட்ரூம்ல நூக்கமர பீரோ 7 அடி பின்னாடி ஒளிஞ்சான்.
ம்.
இந்த குழந்தை எண்ணி பார்த்துட்டு அண்டாவை தூக்கி பார்க்குது. 5 அடி போகும்போது அண்டாக்குள்ளவா இருக்கும், இது டேபிள் கீழே பார்க்குது. நேராக சமையல் ரூம் போகுது. பார்வதி பாலை குடிச்சு வச்சுட்டு வச்சுடுறல்ல, எங்கள் அம்மா கிட்ட சொல்லிவிடுவேன், சொல்லு எங்கள் அம்மா கண்ணா இங்கே வரவே இல்லை, டிரைவர் ஏழுமலை டியூப்ல பெட்ரோல் விற்று விற்கிறல்ல சொல்லிவிடுவேன் எங்கள் அப்பா கிட்ட, சொல்லு அம்மா எங்க கண்ணா அம்மா இங்கே வரலடா.
ம். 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 <laughs>
தேடி பார்த்துட்டு முடியல. நடு ஹாலில் உட்காந்து குழந்தை அழ ஆரம்பிச்சிடும்.
ம்.
தேடுகின்றவரை தாய் ஒளிந்து கொண்டிருப்பார். குழந்தை அழுதா ஓடி வந்துடுவார்.
ம். ஓடி வரும்.
அதை தான் மணிவாச அழுதால் உன்னை பெறலாம்.
ஆ.
ஸோ நீங்க போய் யாரும் தேட வேண்டாம், சாமி நம்மளை தேடி வர பண்ணும்.
ம், ம்.
அது மாதிரி எல்லாம் தேடித்தானே போறாரு எல்லாரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி பக்தியில அன்பு தான் முக்கியம். இப்போ அதை தவிர படோரமா இருக்கு.
ம்.
வாரியார் சாமி ஒரு கதை எழுதியிருக்காங்க, கட்டுரை கனிகள்னு ஒரு புத்தகம்.
ம். ம்.
அதுல அந்தரங்க பக்தின்னு ஒரு கட்டுரை, இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய.
ம்.
சுகுமார பாண்டியன்னு ஒருத்தர் வாழ்ந்தார். அவரு சோழராஜகுமாரியை கல்யாணம் பண்ணியிருக்கார்.
ம்.
அந்த அம்மா ரொம்ப முருகன் பேர்ல பக்தி, திருப்பரங்குன்றத்துக்கு தவறாம போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இந்த அந்த அம்மாவுக்கு அந்த முருகன் மேல ஆறாத காதல்.
ம்.
கலியுகத்தை கண்கண்ட தெய்வம் முருகா முருகான்னு சொல்றோமே, இந்த இவர் இப்படி நம்மள கணவனார் சொல்ல மாட்டேங்கிறார். கணவனார்ட்ட சொல்ல, ஏங்க எப்ப பாரு அரசியல் அரசியல் இருக்கீங்களே, இப்பிறவி தப்பினால் எப்பிறவி இருக்கும், நம்ம கண்ணை மூடினா அடுத்த ஜென்மா என்னவாகுவோ பிறப்போம்னு தெரியாது.
தெரியாது. ம்.
இவ்வளவு அரிதா கிடைச்ச இந்த மனித பிறவியை வரிஞ்சி கழிச்சுறீங்களே முருகான்னு அவர் சொன்னாரு, எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம், எனக்கு அரசியல்ல இருக்கு, என் கடமை எனக்கு முக்கியம், நான் அதை நீ கோயிலுக்கு போய் எல்லாம் பண்ணு, நான் ஒன்றும் சொல்லலை, எனக்கு நான் அரசியல் விட்ட மக்களை பாதுகாக்க வேண்டிய பணி எனக்கு இருக்கு, எந்த நேரத்திலையும் மக்களை நான் செய்யணும், எனக்கு செய்யும் தொழிலே தெய்வம்.
ம்.
என்ன இருந்தாலும் அன்னைக்கு ஆடி கிருத்திகை திருப்பரங்குன்றம் முருகன் எப்பயுமே பெண்கள் ஏதாவது வேண்டிப்பாங்க நடக்கணும்னா, முருகன் கிட்ட வேண்டிய, என் கணவனார் வாக்குலேருந்து முருகான்னு வந்தா உனக்கு நான் லட்ச தீபம் பண்றேன், 1008 பால் குடம், காவடி எடுக்கிறேன், எல்லாம் இந்த மாதிரி வேண்டி தாய்மார்கள் வேண்டிப்பாங்க.
ம்.
அன்று இரவு அம்சநாகிரியை படுத்து தூங்குறாரு. இரவுல ஏதோ ஒரு தீக்கனவு, பாண்டிய அந்த சுகுமார பாண்டியன்னு பேர்.
ம்,
முருகா முருகா முருகான்னு 3 முறை சத்தம் போடுறார்.
ஓ!
இவருக்கு ஒரே சந்தோஷம் இந்த அம்மாவுக்கு. நாம நேத்து காலையில தானே சாமியை வேண்டிக்கிறோம், இன்னைக்கே முருகான்னு சொல்றாரு.
வேண்டினோம். ஆ. ம்.
உடனே இப்ப மாதிரி செல்போன் இல்லாத காலம், மந்திரி ஆளை விட்டு கூப்பிடுறாங்க.
ம். ம்.
இந்த மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் வரலாம் நடப்பாவாடை போட்டு ஃபுல்லா பந்தல் போடுங்க, காவடி ஏற்பாடு பண்ணுங்க.
ஓ!
இன்னைக்கு முருகனுக்கு லட்ச தீப விழா, 1008 பால் குடம் எல்லாம் ஊரே அல்லோகலப்படுது.
ஓ!
ராஜா எழுந்து பார்த்தா இது படுது. மந்திரியார் கேட்ட என்ன விசேஷம்னா, அதெல்லாம் மகாராணி உத்தரவு, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் கோயில்ல பால் காவடி, லட்ச தீப விழா இதெல்லாம். என்னம்மா விசேஷம்? நான் நேற்று காலையில என் கணவனார் வாக்கிலிருந்து முருகன்னு முருகான்னு சொன்னா இதெல்லாம் செய்யறதா வேண்டிய. நான் எப்ப சொன்னேன்? நேற்று நீங்க தூக்கத்துல கனவுல ஒரு மலை இல்ல 3 முறை முருகா முருகான்னு சொன்னீங்க, என் இது பிரார்த்தனை பலிச்சுது அப்படின்னாராம்.
3 முறை.
அந்த சுகுமார பாண்டியன் கண்ணீர் விட்டு அழுதான்.
ஓ!
முருகா, உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவை என் மனைவிக்கு தெரியாம வச்சிருந்தனே, நீ என்னை காமிச்சு கொடுத்துட்டியேன்னாராம்.
காட்டி குடுத்துட்டியே.
முருகான்னாரு உயிர் போயிடுச்சான்.
ஓ!
இது அந்தரங்க பக்தின்னு வாரியார் இந்த கட்டுரை எழுதுறாரு. நம்மளுடைய இப்ப எல்லாம் பக்தி எப்படி இருக்குன்னா வேடிக்கை கேளிக்கை, யாராவது வராங்கன்னா இன்னும் அதிகமா மந்திரம் சொல்றது அதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அன்பு என் கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பு இருந்தா போதுமே, அது என்ன ஊருக்கு தெரியணுமா என்ன? நான் என் மனைவியை எவ்வளவு நேசிக்கிறேன்னு தெரியணுமா, கணவனை எவ்வளவு நேசிக்கிறேன்னு தெரிய வேண்டாம்.
ம். ம்.
அது அவங்க 2 பேருக்கு தெரிஞ்சா போதும்.
ஆமா.
கணவன் அதுபோல கடவுளுக்கும் நமக்கு இங்க கணவன் மனைவி இன்புறுகிறார்கள், அது சிற்றின்பம் பேரு. பேரின்பத்திலே ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுபடுது. இருவினையும் மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள்வாய். திருவிடை மருது திருப்பு முருகா, நீ நானும் ஒன்னார்த்தோம், நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள்வாய்.
ம். ம்.
அந்த பக்தியைத்தான் மக்களுக்கு ரொம்ப சாமி. அந்த பக்திங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார் வாரியாருடைய அந்த வாக்கு வன்மை.
ம்.
நீங்க தங்கசாலை வழியா போய்கொண்டே இருந்தால் பாதிக்கு மேல அதுவே திருவொற்றியூர் ரோடு.
ம்.
மதுரையில பாத்தீங்கன்னா தெற்காவணி மூல வீதி வழியா போனா பாதிக்கு மேல அதுவே வெங்கட தெரு.
ம்.
பாண்டிச்சேரியில நேரு ஸ்ட்ரீட் போனா அதுக்கப்புறம் பாதிக்கு மேல காமராஜர் தெரு.
ம். ம்.
அது போல பக்திங்கிற மார்க்கத்துல போய் கொண்டு இருந்தால் அதுவே முத்தியாகிவிடும். அது சாமி இன்னொரு உதாரணம், நம்ம வீட்டுல பையனோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வருவானா, அவனே மச்சினர் ஆயிடுவான்.
ம்.
ஏன்னா தங்கச்சியை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு மச்சினர் ஆயிடுவாராம்.
<laughs>
அது போல சாமி அந்த நுட்பங்கள், பக்திங்கிறதுனா உண்மையான அன்பு, அன்பு தான்.
ம்.
திருநீரெல்லாம் அங்கங்கள்.
ம். ம். ம்.
வாரியார் சாமி ஒரு இலக்கணம் சொல்றாரு, எல்லாருக்கும் ஒரு ஒரு இலக்கணம்.
ம்.
இப்போ அரசியல்வாதினா கரைப்படாத கரம், காமராஜரை போல, லால் பகதூரை போல, ஓபிஆரை போல குற்றம் குறை சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அப்படி அப்பழுக்க விஸ்வேஸ்வரய்யான்னு இந்த அணை கட்டினார்.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
அவரு அந்த பெரிய இன்ஜினியரு, அரசாங்க வேலை பார்க்கும்போது அரசாங்க கேண்டில் பயன்படுத்துவாராம்.
ஓ!
இங்கு தொட்டு எழுதுவாங்க. தன்னோட இது அரசாங்க ஃபைல் பார்க்கும்போது இங்கு வந்து அரசாங்க பணம் தான். தன் சொந்த ஃபைலை தான் சொந்த பணத்துல எழுதுவாராம்.
ம். ம்.
தனக்கு ஏதாவது வேணா தான் சொந்த காசுல வாங்கின கேண்டில் எழுதுவாராம். அதுல என்ன பெருசா வரப்போகுது?
ம்.
அவங்கெல்லாம் அப்படி வாழ்ந்தாங்க, நேர்மையா இருந்தாங்க.
ம். ம்.
காமராஜர் ஒரு அணை, சாத்தனூர் அணை கட்டினது கட்டின காலத்துக்கு முன்னாடி கட்டிட்டு அதுல 1.5 லட்ச ரூபா மீதியாச்சுன்னு அந்த இன்ஜினியருக்கு பாராட்டு எழுதுறாரு.
ம். ஓ!
கொடுத்த அலோகேட் பண்ண பணத்தை திருப்பி கட்டுறாரு.
பணத்துல திரும்ப குடுக்குறாங்க.
அது கட்டின காலத்துக்கு முன்னாடியே வேற கட்டுறாங்க.
ம்.
அப்படி நேர்மையாக வாழணும். அதான் அரசியல்வாதிகள். ஆசிரியர்கள்னா ஐயம் திருப்புறம் இருக்கணும். கோயில்ல அர்ச்சகர்னா ஆச்சாரமா இருக்கணும், அன்பா இருக்கணும்.
புரியுது.
அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திடுங்கிறார். அது போல மாணவர்களுக்கெல்லாம் ரெண்டு என்னன்னா அன்பு இருக்கும், இது அடக்கம் இருக்கணும், குரு பக்தி இருக்கணும்.
ம். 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 ம்.
குரு பக்தினா குரு மேல அன்பு, பக்தி அது மாதிரி இருக்கணும்.
ம். ம். புரியுது, புரியுது.
அது போல இப்ப சொற்பொழிவாளர் எனக்கு என்ன இலக்கணம்னா சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும்.
ம்.
இந்த விபூதியோ ருத்ராட்சமோ எல்லாம் கிடையாது. நான் எதை மக்களுக்கு சொல்லுகிறேனோ அதுபடி நான் நடக்கணும்.
ம்.
பம்பாயில நூற்றாண்டு விழா பண்ணாங்க வாரியாருக்கு.
ம். ம். ம்.
அப்போ இதை நான் சொன்னேன், வாரியார் சாமிக்கு என்ன அடையாளம்னா சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும்.
ம்.
ஆனா வாரியார் சாமி சொல்லும் செயலும் ஒத்து இல்லைன்னு சொன்னதை விட அவங்க செஞ்சது அதிகம்.
ம்.
நாம 100 ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா 1 ரூபாய் தர்மம் பண்ணுங்கன்னார்.
ஓகே. ம். ம்.
நீங்க வந்து சுவாமிய 3 நிமிஷம் நினைங்கன்னார்.
ம்.
நானாவது 3 நிமிஷம்னா அருணகிரிநாதர் அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம். சுவாமிகள் எப்பொழுதும் சுவாமியை நினைப்பாங்க. பூஜை தினம் 1 மணி நேரத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் கார்ல போகும்போது சாமி தூங்க இல்லப்பா நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்னு.
ம். ம்.
சாமியில தூங்க மாட்டாங்களா, ஜெபம் பண்றாங்களா?
ம். ம்.
கொஞ்சம் சுடுதண்ணி வைக்க லேட்டாச்சு, ஏமா சாமி சீக்கிரம் போனோன்னு சுடுதண்ணி ஏப்பா பெண்களை விரட்டாதப்பா, அவங்களுக்கு 1000 வேலை இருக்குன்னா ஜெபம் பண்ணி நிற்கிறேன்னு. அப்ப எப்பவும் சாமி நினைப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அரை நிமிஷம் சாமி நினைங்க, காலையில எழுந்த உடனே ஒரு நிமிஷம் நினைங்க, சேர்ந்த மாதிரி படுக்கும்போது நினைங்க.
ம்.
அப்படி அவங்க நிறைய நேரம் சாமி நினைச்சா நம்ம ஒரு வருஷத்துக்கு நீங்க 100 ரூபா சம்பாரிச்சா 1 ரூபா, அவங்க 100 ரூபாயும் தர்மம் பண்ணுவாங்க. ஸோ அதனால சொன்னதை விட அவங்க செஞ்சது அதிகம் அப்படின்னு அன்னைக்கு நான் பேசினேன்.
Super, super. சூப்பர்.
அது போல இன்னும் நிறைய அவங்க பொய் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு ஹரிச்சந்திரன் வந்து பொய் சொல்ல மாட்டார்.
ம்.
அவர் பொய் சொல்லாததுனால எல்லா தெய்வங்களும் அந்த ஹரிச்சந்திர பஜார்னு இன்னைக்கும் இருக்கு.
ம். ம்.
காசிக்கு போனா அந்த மயானமும் ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அந்த மயானத்திற்கு எல்லாரும் வந்தாங்களாம். முருகன் வந்தாராம், விநாயகர் வந்தாரு, இது எல்லா தெய்வங்களும் வந்துதான்.
ம். ம். ம்.
நீங்க நான் முருகனை கும்பிட்டா முருகன் வருவார், பெருமாளை வந்துட்டு ஆழ்வார்களுக்கு பெருமாள் காட்சி கொடுப்பார், நாயன்மார்களுக்கு இருவார். சத்திய உபாசனை பண்ணவருக்கு எல்லா தெய்வங்களும் வந்ததுங்கிறார்.
புரியுது, புரியுது.
ஸோ நான் கூட பாண்டிச்சேரியில காந்தி சிலை இருக்கும் கடற்கரையில, அந்த கடலாட்டு விழான்னு நடக்கும் ஒவ்வொரு மாசம் மாசி மாசம் சாமி கடல்ல ஆடுவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
எல்லா தெய்வங்களும் இங்க வருதுன்னு வாரியார் சாமி சொன்னப்ப அது சத்தியத்தை உபாசனை பண்ண காந்தியடியை நோக்கி எல்லா தெய்வங்களும் வருது, அன்னைக்கு ஹரிச்சந்திரன் வந்தது போலன்னு சொன்னேன்.
ஆமா. ஆ. ஆக்சுவலா தினமுமே வந்து நீராடுகிற பொழுது, இத செய்துட்டு நீங்க வந்து அன்றைய நீராடுதல கடைப்பிடிங்க அப்படின்னு சுவாமிகள் ஒரு அது
வாரியார் சாமி இதை செய்வாங்க. ஒவ்வொரு முழுக்க குளிக்க போகும்போதே சீர்பாத வகுப்புன்னு 95 வரி சுவாமி பாட ஆரம்பிச்சாங்க. உததி இடை கடவு மரகத வருண குலதுரக உபலலித அது 95 வரி பாடுவாங்க.
ம்.
அது பாடி முடிக்கிறது கூட நாங்கள் குளிப்பாட்டி விடுவோம். நான் அவங்க ஷேவ் பண்ணிலாம் விட்டுருங்க, சோப் போட்டு முதுகெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு எல்லாம் பண்ணுவோம்.
ம். ம்.
கடைசியாக அந்த கேட்பார், குவளையோ ஜோடுதல்னு வாங்க, இப்போ மக்கு வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மக்கு எடுத்துட்டு அதை மோதிர விரலால் ஓம்னு சுவாமி எழுதுவாங்க.
ஓ!
ஓம்னு எழுதி சடாட்சரத்தை எழுதிட்டு மூடிடுவாங்க.
ம்.
வடக்கு நோக்கி இருப்பார். வடக்கு நோக்கி ஜெபம் ஒரு 10 இல்லை ஒரு 20 முறை சொல்வார்.
ம்.
அந்த தண்ணியை வந்து நாங்கெல்லாம் தினமும் தலைக்கு ஊற்றிப்போம்.
ம்.
இந்த மேலுக்கு ஊத்துற வழக்கம்லாம் கிடையாது.
சிவபூஜை பண்றதுனா தினம் தலைக்கு ஊத்திப்பாங்க.
சரி.
அப்படி ஊத்தாத என்ன செய்யணும், சம்ரட்சணம் மாதிரி தெளிச்சுட்டு ஊத்திட்டு குளிங்க, அதுக்கப்புறம் குளிக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இதற்கு பாவங்களை போக்குகின்ற மந்திர ஸ்நானம்னு பேரு.
ஓ!
அகமர்ஷ்ண ஸ்நானம் என்று வடமொழியில சொல்லுவாங்க.
ஓ!
அகமர்ஷணம்னா பாவத்தை போக்குகிறது. இது மாதிரி நீங்க தினம் செய்தீங்கன்னா நம்ம அன்றாடம் அபூத்திபூர்வமாக செய்கின்ற பாவங்கள், நம்ம நடந்து போறோம், எறும்பு காலில் மாட்டிக்கும், நம்ம ஏதோ பஸ்ல ஏறுவோம், பஸ்ல போற ஒரு கண்ணாடியில இங்க இருக்காருன்னா அவர் கண்ணில் அடிச்சா இங்க வலிக்கும்.
தெரியாம. ம். ம். இடிச்சிருவோம். ம்.
நம்ம வேணும்ட்டு காயப்படுத்தலை, கஷ்டப்படுத்தலை.
பண்ண மாட்டோம்.
இப்போ நம்ம ஒரு தொழில் துறையில இருக்கோம், திடீர்னு யாராவது சத்தம் போட்டுருவோம், மனசு வரணும் நமக்கு, அது நம்ம செய்யற வேண்டாம் கோபத்துல நம்ம ஏதாவது சொல்லிடுவோம், அந்த பாவங்கள்லாம் போயிடுமா.
ம். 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 ம்.
அது தினம் ஒரு 10 முறை இந்த மாதிரி செய்யுங்க.
ம்.
வடக்கு பார்த்து பூஜை ஜபம்லாம் வடக்கு பார்த்து பண்ணணும், சாப்பிட்றது கிழக்கு பார்த்து சாப்பிடணும்னாரு வாரியார்.
ம்.
கிழக்கு பார்த்து சொன்னான்னு சொல்லிட்டு கல்யாண வீட்டுல போய் கிழக்கு மேற்கு பார்க்காதீங்க, அங்க எங்க பந்தி போடுறாங்களோ அங்க சாப்பிடுங்க.
பாக்க எங்க போடுறாங்க சாப்பிட்டாங்க.
நான் வாரியார் கிழக்குன்னு சொன்னீங்கன்னா உங்க பந்தியில இடம் கிடைக்காதுன்ற.
அ.
அப்ப வடக்கு பார்த்து செய்யணும். இதை வந்து நம்முடைய ஆனந்த விகடனில பட்டம்மாள் அவங்க தினம் வாரியார் பிரசங்கத்தை கேட்டுட்டு அவங்க ரொம்ப வாரியார் பேர்ல அபரிமிதமாக பக்தி.
ம்.
வாரியார் சுவாமி கோயில் காங்கேயநல்லூர்ல கண்டாமணின்னு பேர், பெரிய கோயிலுக்கு திருப்பணி ஆகும்போது அந்த பட்டம்மாள் செஞ்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்புறமா சாமிக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, மயிலாப்பூர் கோயில்ல பேசுவாங்க, சாமி இன்னைக்கு என்ன பிரசங்கம், ஞானசம்பந்தருக்கு பால் கொடுக்குற இதுமா இன்னைக்கு அப்படின்னு உடனே அந்த பட்டம்மாள் அவங்க அவ்வளவு பேருக்கும் பால் எடுத்து வந்து கொடுத்தாங்க.
ஓ!
அப்புறம் இன்னைக்கு என்ன சீதா கல்யாணமா எல்லாருக்கும் லட்டு கொடுப்பாங்க. அந்த அம்மா சாமி பேர்ல அளவில்லாத பிரியம்.
ம். ம்.
அந்த அம்மா ஒரு நாளைக்கு கடிதம் எழுதுனாங்க, சாமி நான் குளிக்கும் போதெல்லாம் உங்களை நினைச்சுக்கிறேன்னாரு. வாரியார் சாமிக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா இப்படி சொல்றீங்க என்னம்மான்னு. இல்ல சாமி நீங்க சொன்னீங்க இல்ல மந்திர ஸ்நானம் பண்ணீங்களே, அந்த அம்மா தினமும் பண்ணுவாங்களாம்.
ஓ!
வாரியார் சாமி சொன்னா வாரியாருக்கு சந்தோஷமா, நம்ம போட்டா செடி போட்டா முளைக்குது இல்லவா, நம்ம அந்த அம்மா தினமும் அது மாதிரி நான் செஞ்சு குளிக்கிற சாமின்னு அவங்க சொன்னாங்க.
அதுதான் வேணும். ம். ம்.
ரொம்ப நல்ல குணம் வாய்ந்தவங்க அவங்க பட்டம்மாள்ங்கிறவங்க.
ம். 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 ம்.
வாசனவங்களும் அவ்வளோ ஈடுபாடு சாமி பேர் இல்லை.
ஓகே.
இந்த மாதிரி இது செய்யறது சுவாமி சின்ன விஷயம்தான். நான் பம்பாயில நெரூர் கோயில்ல பெருமாள் கோயிலுக்கு வரும்போது சாமி இது மேடையில சொன்னாங்க, வந்தவங்க வராதவங்களுக்கு சொல்லுங்க, எல்லாரும் பிரசங்கத்துக்கு வரமாட்டீங்க, இதுக்கு வந்து காசு பணம் ஒன்றும் நஷ்டம் இல்லை, தினம் ஓம்னு எழுதுறீங்க, உங்களுக்கு பிரியமான வார்த்தை.
ம். ம். ஓ! ஆமா, ஆமா. இல்ல தினமும் குளிக்க தான் போறோம். ம்.
நானாவது இப்ப முருகன் சடாட்சரம் எழுதுறாங்க, உங்களுக்கு நாராயணன் அப்படின்னா ஓம் நமோ நாராயணான்னு எழுதுங்க, முருகனுக்கு முருகன் சரவண பகவான்னு எழுதுங்க, ஓம் சக்தின்னு எழுதுங்க.
ம். ஓ! ம்.
இப்போ ஐயப்பன் சீசன், இப்போ ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு எழுதுங்க.
ம். ம்.
அதை எழுதிட்டு அந்த தண்ணியை குளிச்சிருங்க, அது அகமர்ஷ ஸ்நானம்.
ம்.
ஞானசம்பந்தருடைய அப்பா இது மாதிரி இப்ப நம்மள குளத்துல குளிக்கிறார், அதனால அவர் தண்ணியில முழுகிண்டு மந்திரம் சொல்றார்.
ஆமா. ம்.
ஸோ அதுக்கு மந்திர ஸ்நானம்னு பேரு.
ஓ! ம்.
இது வந்து அகமர்ஷண ஸ்நானம், எல்லாரும் செய்யக்கூடியது. தினம் தினம் நாள்தோறும் செய்யலாம்.
ஆமா. எல்லாரும் செய்யலாம். எல்லாரும் செய்யலாம்.
நாள்தோறும் நம்ம குளிக்கிறோம், குளிக்காம யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
எப்படி தலை குத்தி எல்லாரும் குளிப்பீங்க, இது மாதிரி செய்யுங்க.
ம். ஆ.
நான் இது சொல்லி இப்ப என் பேர பிள்ளைலாம் சாமி தண்ணி ஊத்திக்கிறேன் தாத்தான்னுவான்.
<laughs> Very good.
அதனால நமக்கு இளமையிலேயே குழந்தைகளுக்கு நல்ல வழியில பண்ணணும். இப்போ நம்ம எல்லாருக்கும் கடவுள் காட்சி கிடைக்கணும்.
ஆ. ம்.
இப்போ தோடுடைய செவியன் விடையேறின்னு ஞானசம்பந்தர் பாடுறார். அவங்க அப்பா சிவபாத உனக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் எனக்கு ஏன்பா காட்சி கொடுக்கலன்னு கேட்கிறேன்.
ஆமா, ஆமா. ஹிருதயம். இல்லையே.
அப்பா நீ இந்த ஜென்மால பூ எடுத்து பூஜை பண்ற, நான் பலகாலம் ஏடுடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்து, நான் பல காலமா பூஜை பண்ணிருக்கேன், நீ இப்பதானே பூஜை பண்ற.
ம். ஓ! ஆமா.
அதனாலதான் என்னுடைய நான் உரையில எல்லா இடங்கள்லயும் குழந்தைங்களுக்கு சொல்வேன், குழந்தைங்க குளிச்சு வந்தோன்னு நம்ம ஒரு பூ எடுத்து கொடுத்த கண்ணா பெருமாளுக்கு பூ வச்சுட்டு வந்து சாப்பிடு.
ம்.
நீங்க பூ எடுத்து போட்டாலே உங்க அடுத்த ஜென்மா சிறப்பாக இருக்கும்.
ம். ஓ!
தோடுடைய செவியன் விடையேறி தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முன்னை நாள் பணிந்தேத்த அருள் செய்தவிடு. உங்களுக்கு சிவபெருமான அருள் வேணும்னா நீ பூ எடுத்து பூஜை பண்ணு.
இன்னைக்கு செய்யணும். ம்.
நாம மட்டும் பூஜை பண்ணாரு, குழந்தைங்களுக்கு சொல்லணும்.
ம்.
குழந்தைங்க குளிச்சு வந்தோடனே கண்ணா ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு வா, இல்ல ஒரு பூவாவது எடுத்து போட்டு வா.
ம். ம்.
நம்ம பூ எடுத்து போட சொன்னா அந்த ஆத்மாவுக்கும் நல்லது பின்னாடி.
ம். ம். ம்.
அதனால இப்ப சுவாமி என்ன சொல்றாரு, அப்பர் சுவாமி பாட்டு ஒண்ணு, உண்பதற்கு முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகி.
ம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பூவாவது போடணும்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
ஏன் ஒரு பூ போடணுங்கிறாருன்னா, நாம என்ன பாவம் செஞ்சாலும் செய்யலாம், நன்றி மறந்த பாவத்தை ஒருபோதும் செய்யக்கூடாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்தே ஒன்றவன்.
செய்யக்கூடாது. ம்.
ஏன் அப்பர் சுவாமி எழுந்த உடனே பூ போடுன்னு சொல்ல, உண்பதற்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாம் செடி கொடி கொடுத்தது.
நிச்சயமா.
அந்த செடி கொடிகளும் உயிர் பெறணும்.
ம்.
அந்த மலர்களை எடுத்து கேட்டா அந்த உயிர்கள் அதான் சாப்பிட்றோம்.
சுவாமி. ம்.
இங்கெல்லாம் ஒரு கந்தகோட்டத்துல சுவாமி இதுல சுவாமி செடி கொடிகள் இருக்கிற இடத்துக்கே வருவார் ஒவ்வொரு வருஷம்.
ம். ம்.
ஏன்னா தனக்கு கொடுத்த அந்த செடி கொடிகளும் கோயிலுக்கு வர முடியாது, சுவாமி காட்சி.
புரியுது.
சுவாமி திருவீதி வர வர்றதும் அதுதான், எல்லாரும் அருள் பெறணும், கருணை கடல்.
ம். ஆ. Correct, correct, correct.
அப்ப நம்ம நன்றி மறக்க வேண்டாம். அந்த பூ எடுத்து சாமி போயிட்டா அவ்வளோ உள்ளும். எல்லா சாமியும் பாம்போட இருக்கும்.
ம். ஆமா.
நான் சிவலிங்கம் பாம்பு வைப்பாங்க, நாராயணர் பாம்புல படுத்திருக்காரு, முருகன் மயில் மயிலு கீழே பாம்பு, பிள்ளையார் வந்து இடுப்புல பெல்ட் மாதிரி கட்டியிருப்பார், சமயபுரத்தம்மனுக்கு நாகாத்தம்மன்னு வச்சிருப்பாங்க.
இடுப்புல கட்டியிருப்பார். ம். ம்.
நான் என்ன சொன்னேன்னா, எல்லாரும் அது குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்லு, நஞ்சை தருகிற பாம்பியே ஏற்றுக்கொண்டோமே, நெஞ்சில நிற்கிறவங்களை கைவிடுவோமாங்கிற உள்ளர்த்தம் அதுல இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சுவாமிகள் வந்து நீங்க எல்லோரையும் நேசி, வெறும் நான் முருகனை வழிபடுறேன், ஆனா எல்லா உயிர்களையும் முருகன் இருக்கிறார் என்று நீ உயிர்களுக்கு நன்மை செய்தால் அது இறைவனுக்கு செய்த நன்மையாகும்.
ம். புரியுது.
இதை படமாட கோயில் நம்ம திருமூலர் கூட சொல்லுவார்.
ஆமா, ஆமா.
அது மாதிரி நீங்க அடியார்களுக்கு செஞ்சால் அது இறைவனுக்கு போகும். அதுக்கு உதாரணம் சொல்லுவார், தபால் பெட்டியில போட்ட லெட்டர்லாம் ஹெட் ஆஃபீஸுக்கு போகும், ஹெட் ஆஃபீஸுக்கே போட்டால் இந்த தபால் பெட்டிக்கு வராது, அடியார்களுக்கு கொடுத்தா அது சிவனுக்கு போகுமா.
ம். போயிடுது. புரியுது.
ஆகையினாலே அன்பு இருக்கணும்.
அ.
யார் மனமும் நோகணும், மனைவி மனசும் நோக நடக்கக்கூடாது, கணவன் மனசு நோக நடக்கக்கூடாது.
ம்.
யார் கண்களிலிருந்தும் துக்கமா கண்ணீர் வழங்கலாம், அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படை.
வரக்கூடாது. தேய்க்கும் படை.
ஆகையினாலே அன்பு ஒருவரோடு இருக்கணும். நம்ம வெறும் எறும்பு என்பு மனிதர்களா இருக்கக்கூடாது.
ம்.
அன்பு மனிதர்களாக தான் ஆண்டவன் அன்புக்கு அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய்ப்பார். அதைத்தான் வாரியார் சுவாமிகள் எல்லா பிரசங்கங்களையும் எல்லாரும் அன்பா இருங்க. முஸ்லீமு, கிறிஸ்துவன், படிச்சவன் படிக்காதவன், நடந்து போறவனுக்கு மேடு பள்ளம் தெரியும், விமானத்துல போறவங்களுக்கு எல்லாம் ஒண்ணு போல தெரியும்.
ஒண்ணு போல இருக்கும்.
ஞானிகளுக்கு இவன் வேண்டியவன் இவன் வேண்டாதுங்கிற, அதாவது வேண்டுதல் வேண்டாமை இல்லாத அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பெயர்.
ம்.
கடவுளுக்கு வேண்டிய வேண்டாமும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆகையினாலே நாம எல்லா உயிர்களையும் இறைவனாக நினைத்து, அதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். இப்ப சொந்த தம்பி வாடினா கூட கவலை தலையெழுத்துங்கிறான்.
ம். <laughs> நிச்சயமா.
நாம் அப்படி இருக்கக்கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நபிகள் நாயகம் சொல்லுகிறார், கீழே விழுந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்க கையை கொடுங்கள், இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் தோளை கொடுங்கள்னார்.
ம். ம். தொலை கொடுங்கள். அற்புதம்.
ஆகையினாலே அந்த சகோதரத்துவம் வளரணுங்கிறதுக்காக தான் ராமாயணம், பாரதம், கந்த புராணம், பெரிய புராணம் எல்லாம் சுவாமிகள் தண்ணீர் பட்ட பாட அவர்கிட்ட எல்லாம் குடியிருக்குன்னுவாரு கீவாஜா.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
அவரால் சைவமான குடும்பங்கள் பல, அதனாலேயே அவரை கோயில் கட்டி கும்பிட வேண்டும் என்று கீவாஜா அவர்கள் சொல்வார்கள் என்று
இல்ல, இல்ல. அது நிஜம்தானே. இப்போ 64வது நாயன்மார்ன்னு பலர் சொல்றாங்க.
காஞ்சி பெரியவரே சொன்னார்.
அந்த அளவுக்கு அந்த மாரி சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம காலத்துல நம்ம தரிசிக்க முடிந்த ஒரு மாபெரும் மகான். அவர பத்தி உங்கள்ட்ட இருந்து ரொம்ப அற்புதமான பல விஷயங்கள நாங்க இன்னும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மகா
இன்னும் வர்ற காலங்கள்லயும் நிறைய விஷயங்கள் உங்களோட பேசி சுவாமிகள பத்தியும், பல நல்ல விஷயங்கள பத்தியும், நம்ம இதிகாச புராணங்கள பத்தியும் எல்லா விஷயங்களும் உங்களோட தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கோம். வந்திருந்து தகவல்கள் எங்களோட பேசி பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Sakthi Vikatan நேயர்கள் அனைவருக்கும், இதை ஏற்பாடு செய்த அன்பருக்கும் எல்லோருக்கும் என் பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். வாழ்க வாழ்க, வளம் பல சூழ்க. நன்றி, வணக்கம்.